தெரியுமா உங்களுக்கு என்ற பகுதியில் ஐயப்பன் யார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். இது பகுதி மூன்று, முந்தைய தொடர்ச்சி. மகிஷியின் இறந்த உடலிலிருந்து அழகிய லீலா வெளிப்பட்டாள். நான் தத்தாத்ரேயரிடமிருந்து பெற்ற சாபம் தங்கள் மூலம் நீங்கியது. சாப விமோசனம் அடைந்தேன். என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டுகிறேன் என்றார். இந்த பிறவியில் நான் பூரண பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பவனாக இருப்பேன் என சத்திய பிரமாணம் எடுத்துள்ளேன். ஆகையால் உன்னை திருமணம் செய்ய முடியாது என்றார். மேலும் நீ நான் தியானத்தில் அமர இருக்கின்ற இடத்தின் அருகே உன்னை மஞ்சள் மாதாவாக பிரதிஷ்டை செய்கிறேன். எனது பக்தர்கள் என்னை கண்டு வணங்கி சந்தோஷப்படுவது போல உன்னையும் கண்டு வணங்குவர் என்றார். அதே போல தனி சந்நிதியாக மஞ்சமாதா கோவில் இருக்கிறது. என்றைக்கு எந்த வருடம் என்னை காண கன்னிசாமிகள் வராமல் இருக்கிறார்களோ அன்று உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றார். இது வாய்மொழியாக சொல்லப்படும் ஒன்று. லீலாவதி சக்திகளின் அம்சமாக மஞ்சமாதாவாக மாளிகைப்புறத்தம்மனாக சபரிமலை வரும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறார். சபரிமலை பற்றி. ஒன்று, புத்தன் வீடு. இந்த இடத்தில்தான் ஐயப்பன் மகிஷியை அழித்த பின் இளைப்பாறினார். அவர் பயன்படுத்திய கத்தி அங்கே இருக்கிறது. இரண்டு, புலிக்குன்னு. தனது தாயின் வயிற்று வலிக்காக புலிப்பால் தேவைப்பட்டதால் காட்டிலிருந்து பந்தளம் வந்தபோது அவர் புலிகளோடு தங்கிய இடம் புலிக்குன்னு. மூன்று, கோப்தா, சாஸ்தாவின் பரிவார தேவதை. நான்கு, உத்தர நட்சத்திரம், மகர ஜோதி தரிசனத்திற்கு முன் வானில் தோன்றும் நட்சத்திரம். ஐயப்பன் கோவிலின் கதை. ஒன்று, தனது அவதார நோக்கம் முடிவடைந்தவுடன் சின்முத்திரை காட்டியபடி யோகப்பட்டம் தரித்து தவக்கோலத்தில் அமர்ந்த ஐயப்பன் தவத்தின் நிறைவாக பரசுராமர் அமைத்த தர்மசாஸ்தா விக்கிரகத்தில் ஐக்கியமானார். அதன் பிறகே சின்முத்திரை காட்டி யோகப்பட்டம் தரித்து அமர்ந்த நிலையில் ஐயப்பனின் உருவம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்விக்கப்பட்டது. அவரே சிறிய கோவிலை உண்டாக்கினார். ஆதிகாலத்தில் பரசுராமர் பிரதிஷ்டை செய்த ஐயப்பனுக்கு வருடம் ஒரு முறை மட்டுமே மகர சங்கராந்தி அன்று மட்டும் பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடரும்.